Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது? இதில் உயிரிழந்தவர்களின் விவரம், படுகாயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம். வணக்கம் மகன். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகில் உள்ள நாகம்மை காட்டன் மில் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து ஐந்து பேர் கேரள மாநிலம் மூணார் சென்றுள்ளனர். அதிகாலையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் மைய தடுப்பு கட்டையில் மோதி எதிரே வந்த லாரி ஒன்று மீது இடித்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கார் தீப்பற்றி தீப்பற்றியது. இதில் காரில் பயணம் செய்த மூன்று பேர் காரிலேயே தீயில் சிக்கி கருகி உயிரிழந்தனர். மேலும் இருவர் படுகாய படுகாயங்களுடன் விழுப்புரம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து விக்கிரவாண்டி காவல்துறை விசாரணை மேற்கொண்டனர். இந்த விபத்தில் கொளத்தூர் சென்னை கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த சம்சுதீன் வயது வயது இருபத்தி ஐந்து, ரிஷி மற்றும் ஆவடி பகுதியைச் சேர்ந்த மோகன் ஆகியோர் காரில் காருக்குள் சிக்கி உயிரிழந்தனர். மேலும் அப்துல் அஜீஸ், தீபக் இருவரும் காயங்களுடன் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த அதிகாலையில் நடந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே போல அதிகாலையில் நடந்த சம்பவம் என்பதால் போக்குவரத்தும் சரி செய்யப்படாமல் நீண்ட நேரம் போக்குவரத்து நெரிசலாக இருந்தது. தற்போது விக்கிரவாண்டி போக்குவரத்து காவல்துறையினரும் ரோந்து போலீசாரும் ஒன்றாக இணைந்து போக்குவரத்தை சரி செய்து போக்குவரத்து தற்போதுதான் சீரானது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.
விக்கிரவாண்டி காட்டன் மில் ஆக்சிடென்ட்.
மதுரை மீனாட்சி பஜார்.